நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு மணி மகுடம்.
ஏய், எங்கே பொட்டு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு அலங்காரத்தோடு எங்கே கிளம்பிட்ட?
யாரோ தொழிலதிபர் பிறந்த நாளுங்க, வீட்டில் வந்து டோக்கன் கொடுத்துட்டு போனாங்க. அன்னதானமாக பிரியாணி போடுறாங்களாம். நாங்கள் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு வாங்கிட்டு வரேன். ஏன்னா வீட்டில் வந்து சாப்பிட்டா ஆறிடும் பாருங்க.
ம், நீ மட்டும் அங்கே சுட சுட சாப்பிட்ணும், நான் மட்டும் ஆறி போனதை சாப்பிட்ணும். ஏன்னா நான் சூடு சொரணை இல்லாதவன். இல்லை, நான் தெரியாமல் கேட்குறேன். அன்னைக்கு அப்படி தான் ஏதோ தலைவர் தண்ணீர் பந்தல் திறக்கிறான்னு சொல்லிட்டு தர்பூசணி அப்புறம் இளநீ நுங்குன்னு எல்லாத்தையும் வாரின்னு வந்து மாடு மாதிரி தின்னேன். இப்போ பிரியாணி வாங்க போயிட்டியா? ஆ, நீ இந்த மாதிரி போகிறதுக்கு தினம் நீ பிச்சை எடுத்தே வாழ்க்கையை ஓட்டலாம் போல்தே. அது என்னன்னே தெரியல. கோவிலில் அன்னதானம், தலைவருங்க பிறந்த நாள்னா அன்னதானம், இந்த மாதிரி தொழிலதிபர்கள் பிறந்த நாளுன்னா பிரியாணி அது இதுன்னு அன்னதானம். அன்னதானத்தை தவிர வேறு எதுவும் பண்ண மாட்டாங்களா?
தானத்தில் சிறந்தது அன்னதானம். படிச்சது இல்லையா?
தானத்தில் சிறந்தது கண் தானம். நீ படித்தது இல்லையா?
ஏங்க உயிரோட போய் கண்ணை கொடுத்துட்டு குருடா அலைவாங்க லூசு.
மூதேவி, உயிரோடு இருக்கும்போது கண்ணை கொடுக்க வேண்டியதில்லை. செத்த பிறகு நம்மளுடைய கண்ணை தானமாக கொடுத்தீங்கன்னு எழுதி வச்சுட்டு போனால் யாருக்காவது அது பயன்படும்.
ஆவாத கதைங்க. ம்
ஆகாத கதை. இந்த மாதிரி சோறே போட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அதுக்கு பதிலாக ஒரு முப்பதாவது பிறந்த நாள் தொழிலதிபர் கொண்டாடுறாருன்னா ஒரு குவார்டர் சரக்கு கொடுக்கலாம். ஐம்பதாவது பிறந்த நாள்னா ஆஃபு கொடுக்கலாம். எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள்னா ஒரு ஃபுல் பாட்டில் கொடுத்தா குடிகாரங்க குடிச்சிட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
ம் குடிச்சிட்டு ரோட்டில் வாழ்ந்துட்டு உருண்டு கிடப்பேன். குடிக்கார புத்தியெல்லாம் போதா பாரு.
சரி, அது வேணாம், தின்னதுக்கே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா, போகிறதுக்கு எதாவது ஏற்பாடு பண்ணலாம்ல.
ஆ எங்கே போகிறதுக்கு?
அதாவது வயிற்ற கீத்த கலக்கிட்டாலோ இல்லை பாத்ரூம் வந்துட்டாலோ, அதாவது இன்றைக்கி நூற்றுக்கு எழுபத்தஞ்சி பேருக்கு சுகர் இருக்குது. அதனால் அவசர அவசரமாக பாத்ரூம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் என்ன பண்ணணும், ஒரு தொழிலதிபர் தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு எழுபத்தஞ்சாவது வருஷத்தை வந்து பொது கழிப்பிடம் கட்டினா என்ன தப்பு?
இதெல்லாம் அரசாங்கத்து வேலை, தொழிலதிபர் வேலை கிடையாது.
அரசாங்கத்தையே நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தொழிலதிபர்கள், சமூக சேவர்கள், அப்புறம் தலைவர்கள் அவங்களுடைய பிறந்தநாள் நினைவாக பொது கழிப்பிடம் கட்டி வச்சுட்டு போனால் எவ்வளோ சிறப்பாக இருக்கும்.
நான் சாப்பிட்றத பற்றி பேசுகிறேன், இது எதை பற்றி பேசுது பாரு. சே,
அதாவது சாப்பிட்டது வயிற்றுலேயே தங்கிட்டுச்சுன்னு வச்சுக்க, நம்ம மேலே போயிடுவோம். ஆள் முகையம் பாரு. அம்மா, அது என்ன செயினு கீன்லாம் போட்டுக்கிட்டு நகையை இந்த அளவு போட்டு போகிற?
என்ன கூட்டத்தில் கேட்க மாட்டாங்க, விஐபின்னு முன்னாடி கொடுத்துருவாங்க.
பிச்சை எடுக்கிறது இதுலன்னா VIP பிச்சை அது.